சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க ஓடோடி வந்தேன். என்ன செய்தி என்று கேட்டால் நீ சந்தோஷப்படுவாய். உன் துணையின் இல்லத்தில் நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனையை பற்றித்தான் இப்பொழுது உன்னிடம் கூற வந்தேன். அங்கு வாக்குவாதங்கள் அதிகமாகி உன்னால் பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டு வருகிறது. என்ன பிரச்சனை சாயப்பா என்று நீ கேட்கிறாயா? சொல்கின்றேன், பொறுமையாக கேள் குழந்தையே. நீ எத்தனை நாட்களாக கனவு கண்டு கொண்டாய், என் துணை எனக்காக பேச மாட்டாரா, என்னுடன் வந்து வாழ மாட்டாரா என்று எத்தனை நாட்கள் நீ கண்ணீர் வடித்து கேட்டிருக்கின்றாய். இன்று அது நடக்கப் போகிறது, நடந்தும் விட்டது. ஒன்று, உன் துணையின் இல்லத்தில் உன்னை பற்றிய பேச்சுகள் அதிகமாகி அங்கு வாக்குவாதங்கள் முற்றி போய்விட்டது. அங்கு உனக்காக உன் துணை பேசி உன் மீது அன்பு கொண்டு என் துணையிடம்தான் நான் வாழ்வேன், என் துணை யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது என்று, இனி என் வாழ்க்கை என் துணையோடு தான் தொடரும் என்று இறுதியான முடிவாக கொடுத்து விட்டார். உனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா? நான் தான் வெகு நாட்களாக உன்னிடம் கூறிக்கொண்டிருந்தேனே, உன் துணைக்கு உன் மீது அன்பும் பாசமும் வந்துவிட்டது என்று. உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் உன் மீது குறை கூறி நீ வாழ தெரியாதவள், அவளுடன் வாழ்வது வீண் என்று உன்னை புறம் பேசிக் கொண்டிருக்கும் அந்த தருணத்தில் உன் துணை உனக்காக பேசி என் துணையோடு தான் நான் வாழ்வேன் என்று அடித்து சொல்லிவிட்டார். இது உனக்கு மகிழ்ச்சியான செய்தி தானே, மகிழ்ந்திரு. இனி உனக்கு ஒவ்வொன்றாக மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் வந்து கொண்டிருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறாதே. தைரியமாக எது வந்தாலும் என் சாயப்பா என்னிடம் சொல்லிவிடுவார், அதிலிருந்து நான் விலகி விடுவேன், அதனால் எந்த பாதிப்பும் என் வாழ்க்கைக்கு வராது என்று தைரியத்தோடு இரு என்று உனக்காக தன் இல்லத்தில் வாக்குவாதமாக பேசி உன்னை உயர்த்தி இருக்கிறார். இனி எதுவும் அவர்களால் பேச வாய்ப்பு இல்லை. தைரியமாக இரு. இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமோ என்று பயந்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இனி அந்த பயம் உனக்கு தேவையில்லை. கூடிய விரைவில் உன் துணை உன்னை தேடி வந்து வாழலாமா என்று கேட்கப் போகிறார். மகிழ்ச்சியோடு கவலை இல்லாமல் தைரியமாக இரு. நடப்பவையெல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும். Om Sairam. நன்றி, வணக்கம்.